போற்றுதற்குரிய இடையர் சமூகம் முன்னோர்கள் பற்றி அயல்நாட்டிலிருந்து வந்திருக்கும், அயல்நாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சிவதாஸ் பெருமாள் அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பு தோழர்களுக்கும் சொந்தங்களுக்கும் என் முதல் வணக்கம். என்னோட முதல் மேடை பேச்சு இது. என்னோட முதல் மேடை பேச்சில வந்து நம்ம இனத்தோட சேர்ந்த முன்னோர்களை பத்தி நான் பேச போறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு பெருமையா இருக்கு. ஏன் சொல்றா இருந்தா இந்த 21ஆம் நூற்றாண்டுல வந்து நம்ம முன்னோர்களை பத்தி பேசியா என்ன பயன் கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஏன் இவங்களை பத்தி பேசிக்கிட்டு இனிமேல் வரப்போற விஞ்ஞான காலத்திலையும் தொழில்நுட்ப காலத்திலையும் வந்து இவங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நேர வரையும் ஆகுது. இவங்களை பத்தி பேசுறதுக்காக நம்ம ஒரு தனி நேரம் ஒதுக்கணுமா அப்படிங்கிறோம். ஆனா இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையை பார்க்கும்போது முக்கால்வாசி சமுதாயத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து நம்ம முன்னோர்களை முன்னிலைப்படுத்தி தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம முன்னோர்களை வந்து ஒரு சிலரை மட்டும்தான் நம்ம முன்னிலைப்படுத்தி அவர்களை அரசியல் முன்னிலைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம சமூகத்துல வந்து நமக்கு தெரியாத எத்தனையோ முன்னோர்கள் இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அவர்களை பத்தி தரவுகள் எங்கேயோ எந்தெந்த இடத்துல ஒளிஞ்சு கிடக்குது. ஆனா அதை வெளியெடுத்து கொண்டு வந்தாலும் நம்ம சமுதாயத்துல இருக்கவங்க யாரும் தேடி படிக்கிறது இல்லை. அது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இளைஞர்களோட சிந்தனை வந்து வேறு விதமா போயிட்டு இருக்கு. ஏன் முன்னோர்களை பத்தி பேசுறதுக்கு தயக்கம் காட்டுறதை விட அவங்க வந்து என்ன ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில எந்த பாதையை கடந்து வந்திருக்காங்க, எந்த விதமான சூழ்நிலைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது வந்து நமக்காக நம்ம அதாவது நம்ம அவர்களோட முப்பாட்டனோட நம்ம வருங்கால சந்ததிக்காக தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசப்பட்ட சந்ததிகள்ல நம்ம வந்து இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் எனக்கு தெரிஞ்சுட்டு என்னோட பாட்டி முப்பாட்டி பத்தி நான் தெரிஞ்சு வச்சுட்டு சரி எனக்கு இந்த அறிவு போதும் நான் தெரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டோம்னா நாளைக்கு பேசுறதுக்கு எவனுக்கு இந்த வரலாறு பத்தி தெரியாம போயிடும். அப்படிங்கும்போது நாளைக்கு ஒரு வரலாறு இல்லாத சமுதாயமா இது மாறிடும். அப்படிங்கும்போது நம்ம முன்னோர்களை கண்டிப்பா நம்ம தேடி படிச்சுதான் ஆகணும். ஏன்னா நம்ம நேற்றைய வாழ்க்கையை வந்து மறந்துட்டு நம்ம நிகழ்காலத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம பார்த்துட்டு கடந்த காலத்தை பத்தி யோசிக்காம இருந்தோம்னா கண்டிப்பா வாழ்க்கையில எந்த ஒரு சமூகமும் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. அது மாதிரிதான் அதே மாதிரி மனித வாழ்வுல என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு, அவன் ஒரு மனிதனானவன் எந்த ஒரு சூழ்நிலையில எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை சந்திச்சு அதுக்கான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எப்படி இருக்கும், துக்கமான வாழ்க்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத தன்னோட சுய அனுபவம் மூலமா நமக்காக எழுதி வச்சுட்டு போயிருக்கிறது தான் ஒரு முன்னோர்களோட வரலாறு. அந்த வரலாறு நம்ம கண்டிப்பா பேசணும். அதை பத்தி நம்ம தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கறது நம்மளோட தலையாய கடமையா இருக்கு இந்த மண்ணில். அப்படி பாத்தீங்கன்னா நம்ம மண் சார்ந்த அடையாளத்துல இருக்க பாத்தீங்கன்னா முப்பாட்டன்மார்கள்ல ஆனந்த கோணம்னு சொல்லக்கூடிய செஞ்சிக்கோட்டையை கட்டி ஆண்ட ஆனந்த கோணை பத்தி சொல்லலாம். முதல்ல அவர் வந்து முப்படைகளை அமைச்சு சுமார் 300 ஆண்டு காலமா நம்ம மண்ணில் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. 300 ஆண்டு காலமா ஆட்சி புரிஞ்சாருன்னா சுமார் 4 தலைமுறைகளா ஆட்சி பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தரா. ஆனந்த கோன், கிருஷ்ண கோன் அப்படின்னு சொல்லி அவங்க பரம்பரையா 300 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சதுல அவங்களோட வீரத்தை வந்து இப்ப யாருமே அதிகமா தெரிஞ்சுக்கிறது கிடையாது. தெரிஞ்சுக்கிறது கிடையாதுன்னா இருக்கு. அவங்களோட வீரங்கள் வந்து வீரங்களும் அவங்களோட வரலாறு நம்ம மண்ணு எல்லா தரவுகள்லயும் இருக்கு. நம்ம ஆனா தேடி படிக்க மறந்துட்டோம். அதே மாதிரி சொல்ல போனா ஐயா தோப்பா பரமசிவத்தை பத்தி இப்ப கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவரை பத்தி சொல்லணும்னா இலக்கியம், நாட்டார் வழக்காறு, பெரியாரியல் ஆகியவற்றை சேர்ந்தவர். அழகர் கோயில் பண்பாட்டு அச்சங்கள் ஆகிய நூல்களை சமூக பண்பாட்டில் ஆய்வில் குறிப்பிடத்தக்கவை. நம்ம மண்ணில் நடக்கிற ஆய்வியல் முறைகளை முதல் முதல் இந்த சமூகத்துக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய மாமனிதர்னு சொல்ல போனா நம்ம தோப்பா ஐயா தான். அதாவது வாழ்ந்துகிட்டு இருக்க வரலாறு, நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க முன்னோர்களை போற்றத்தகுந்த ஒரு முன்னோராக இருக்கக்கூடியவர் ஐயா. அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்ல போனா அனந்தரங்க பிள்ளை. அதாவது புதுகை அரசாங்கத்துல வந்து ஒரு அரசவையில வந்து மொழிபெயர்ப்பாளராக இருந்தாரு. அவருக்கு தெரியாத ஒரு சுமார் ஒரு 5 வகையான மொழிகள், தெலுங்கு, கன்னடம், பிரெஞ்சு, போர்ச்சுகீசியம் ஆகிய மொழிகளுக்கு வந்து மொழிபெயர்ப்பாளராக இருந்தார் அவையில. அவர் வந்து ஒரு முடிசூடா மன்னர் மாதிரி, புதுவை அமைச்சரவையில வந்து முடிசூடா மன்னர் மாதிரி இருந்திருக்கிறார். அவரை பற்றி சொல்லணும்னா தென்னிந்திய அரசியல் சமூக வரலாறுகளை வெளிக்கொண்டு வந்த ஆளுமை உடையவர் இவர் தான். அதே மாதிரி இப்ப வாழும் வரலாறுல இன்னொருத்தரா இருக்கக்கூடியவர் வந்து நம்ம ஐயா வந்து ராமதாஸ் அப்படிங்கிற ராமு ஐயா. இவர் வந்து அரசியல் பத்திரிகையான ஒரு துக்ளக் அப்படிங்கிற பத்திரிகையோட அட்டைப்பட ஓவியர். இவரை பத்தி அதிகமா யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன் இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்காம மறந்துட்டோமா? இவரெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காரு, இவர்களெல்லாம் நம்ம போட்டு மறந்துட்டோம். ஏன், என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து அரசியல் தலைவர்கள் வந்து ஒரு சிலர்களை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி பேசுறாங்க. ஏன்னா வாழும் தலைவர்களை இவங்களை பத்தி பேசுறதுக்கு தயக்கம் காட்டுறது என்னன்னா, இவங்களை பத்தி பேசி நமக்கு என்ன பயன் கிடைக்க போகுது, இவங்க வந்து நமக்காக என்ன பண்ண போறாங்க, இந்த சமுதாயத்துக்காக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு அரசியலுக்காக இல்லாம ஒரு மக்களுக்காக எல்லா விதத்திலையும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஐயா ஐயம்பெருமா கோனார் சொல்லக்கூடியவர் மதுரை தமிழ் சங்கத்துல வந்து அவரோட திருச்சி ஜோசப் கல்லூரியில படிச்சு பேராசிரியராக பணிபுரிஞ்சாரு. அதாவது அவரோட பழனியப்பா பிரதேசம் சொல்லக்கூடிய இப்போ கோனார் தமிழுரை அப்படின்னு வெளியிட்டு இருக்காங்க. அது வந்து மிக நஷ்டத்துல போயிட்டு இருக்க டைம்ல வந்து தன்னோட ஒரு நண்பர் அப்படிங்கிற உதவி மனப்பான்மையில அவர்கிட்ட போய் நமக்காக தன்னோட நண்பனோட வீழ்ச்சியில இருந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எளிய நடையிலையும் ஒரு பாமர மக்கள் புரிஞ்சுக்க மாதிரியும் மாணவர்களுக்கு எளிமையான படிக்கிற ஒரு இதையும் கொடுத்தவர் வந்து நம்ம ஐயா ஐயம்பெருமா கோனார் அவரை சொல்லலாம். அதே மாதிரி இருளப்ப கோனார்னு சொல்லி ஒரு ஆள் இருந்திருக்காரு மதுரையில. அவரை பத்தி யாருக்குமே தெரிய வாய்ப்புகள் இல்லை. அவர் வந்து ஒரு கல்லூரி கட்டுறதுக்காக தன்னோட சொந்த 20 ஏக்கர் நிலங்களை கொடுத்திருக்காரு. கொடை வள்ளல் கொடை வள்ளல் அப்படிம்பாங்க. இவர் தான் உண்மையான கொடை வள்ளல். தன்னோட சொந்த சொத்தா தானமா 20 ஏக்கர் நிலங்களை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பெருமாண்டிக்கு சிவனாண்டி கோனார்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து மதுரையில புதூர் பஸ் ஸ்டாப் கட்டுறதுக்காக தன்னோட 4 ஏக்கர் நிலங்களை கொடுத்திருக்காரு. இவர்கள்லாம் ஏன் போற்றப்படலை, இன்னும் ஏன் இவர்களோட வரலாறு நம்ம படிக்க மறந்துட்டு இருக்கோம், என்ன காரணம்?
இவங்கெல்லாம் நம்மளை போற்றி பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்னோட தாத்தா இருக்காரு அப்படின்னா அவர் வந்து எனக்காக ஏதாவது ஒன்று வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டேன்னு வைங்களேன். என் வீட்டுல வந்து பாக்குறேன், அவர் இது என்னோட பேரனுக்காக அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு ஒரு இதுல. அதில் பாத்தீங்கன்னா ஒரு மிக நுட்பமான பொருட்களும் ஏதாவது ஒரு ஓலைச்சுவடி அந்த மாதிரி அளவு சொல்லிட்டு இருக்காரு, இது என் பேரனுக்காக அப்படின்னு. அதை நான் எடுத்து வச்சு என்னோட உரிமைக்காக நான் வச்சுக்கிட்டேன். அது சரி ஓகே எங்க தாத்தா எனக்கு கொடுத்துருக்காரு நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு விட்டுட்டு அது எனக்கு மட்டுமே உரியதா வச்சுட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. இதை வந்து நான் என்னோட பேரனுக்கு சொல்லணும். ஹாய், என் தாத்தா எனக்கு கொடுத்தாரு, இதுல என்ன வாழ்வியல் முறையை கொடுத்துருக்காரு நமக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து நான் என்னோட அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும். ஆனா இந்த இந்திய தலைமுறை இளைஞர்கள் வந்து இதை யாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்பல. ஏன் என்ன காரணம் புரியறதுக்கு விரும்பல, அதாவது புரியல. இந்த இளைஞர்கள் மத்தியில இவர்களோட கருத்தியலை வந்தும் இவர்களோட நல்ல சிந்தனைகளை வந்து நம்ம கண்டிப்பா முன்னிறுத்தி அவங்களுக்கு வந்து சொல்லணும். இது நம்மளோட தலையாய கடமை. இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி.